உங்களது உறவினர்கள் அல்லது குடும்பத்தினர் அல்லது நண்பர்கள் அவங்க வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிற பணத்தை வந்து தங்களோட குடும்பத்தினருக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. ஸோ அப்படி அனுப்புறவங்க பண்ற பெரிய தப்பை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பொதுவாக ஃபாரின்ல உள்ளவங்க வந்து இந்தியாவில் உள்ளவங்களோ இல்லை தாய்நாட்டில் உள்ளவங்களுக்கு பணம் அனுப்பணும் அப்படின்னா இரண்டு பொதுவான லீகலான வழி வந்து இருக்குது. ஒன்று வந்து பேங்க் டு பேங்க் டேரெக்டாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இல்லை அப்படின்னா வந்து Money transfer, அதாவது Western union இந்த மாதிரியான நிறுவனங்கள் மூலியமாக நம்ம வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த இரண்டு வகையில் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த Transaction fee அப்படிங்கிறது வந்து பிடிக்கும். இந்த Transaction fee அப்படிங்கிறது நம்ம அனுப்புகிற அமௌண்ட்டை பொறுத்து அதில் வந்து இத்தனை பர்சன்டேஜ் வந்து கமிஷனாவோ இல்லை Transaction ஃபீயாவோ வந்து வரும். இந்த மாதிரியான சின்ன அமௌண்ட் ஃபீஸுக்கு பயந்துக்கிட்டு வெளிநாட்டில் உள்ள நண்பர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உண்டியல் முறையில் வந்து பணத்தை வந்து அனுப்புவாங்க. இப்போது வரைக்கும் வெளிநாட்டு நண்பர்கள் வந்து தங்கள் குடும்பத்தினருக்கு பணத்தை அனுப்பணும் அப்படின்னா இது ஒரு முறையாகவே வச்சு உண்டியல் முறையில் வந்து தங்கள் குடும்பத்தினருக்கு வந்து முழு பணத்தையும் அனுப்புறதுக்காக இந்த ஒரு முறையை வந்து கையாளுவாங்க. உண்டியல் முறையில் பணம் அனுப்புறது அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை. ஸோ நீங்கள் வந்து பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாவோ இல்லை Money transfer பண்ணாலோ உங்களுக்கு வந்து அந்த கமிஷன் இருக்கும். ஸோ இது வந்து எப்படி இருக்கும் அப்படி பார்த்தோம்னா ரெண்டு பக்கமே ஏஜென்ட் இருப்பாங்க. ஸோ வெளிநாட்டில் நீங்கள் பணம் அனுப்புறீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு ஒரு 10,000 5,000 20,000 பணம் அனுப்புறீங்க அப்படின்னா அங்கே உள்ள ஏஜென்ட் வந்து அந்த அமௌண்ட் வந்து வாங்கிக்குவார். இங்கே நீங்கள் தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலையோ நீங்கள் எப்படி இந்த பணத்தை ரிசீவ் பண்ணீங்க அப்படின்னா அந்தந்த நாடுகளுக்கும் அந்தந்த ஏஜென்ட் வந்து இருப்பாங்க. அந்த பணத்தை வந்து உங்கள் வீடுகள்லையோ இல்லை ஒரு இடத்துக்கு வர சொல்லியோ வந்து கொடுப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு அன்னோன் அக்கௌண்ட்ல இருந்து உங்களுக்கு வந்து பணமும் இப்படி வந்து சென்ட் ஆகும். அவங்க அனுப்புகிற பணம் வந்து உங்களுக்கு வந்து பணம் உங்களுடைய பணம் தான் வரும், பட் வந்து அன்னோன் அக்கௌண்ட்லேருந்து வரும். இதுதான் வந்து பெரிய சிக்கலுக்கே வந்து காரணம். இது எப்படி நடக்குது பார்த்தோம்னா ஏற்கனவே சைபர் கிரைமில் வந்து ஏற்கனவே ஃப்ராட் செய்யப்பட்ட அந்த பணத்தை வந்து நமக்கு இந்தியாவில் உள்ள ஏஜென்ட்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து மாற்றி விடுவாங்க. ஸோ சைபர் கிரைமில் வந்து சர்ச் பண்ணும்போது உங்களுடைய அக்கௌண்ட் வந்து அந்த மாதிரி சிக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த வளையத்துக்குள்ள வந்துருவீங்க, உங்களுடைய அக்கௌண்ட் எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிரும். இந்த மாதிரி விஷயங்களில் ஃப்ரோசன் ஆன உங்கள் அக்கௌண்ட் வந்து நீங்கள் ரெக்கவர் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்படின்னா எந்த ஸ்டேட் மூலியமா இல்லை எந்த கண்ட்ரி மூலியமா உங்களுக்கு வந்து அந்த Cyber crime வந்து உங்களுக்கு ஃபைல் பண்ணாங்களோ, யார் உங்கள் அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணாங்களோ அவங்கள டேரெக்டாக போய் தான் நீங்கள் வந்து விஷயத்தை சொல்லி இதை ரெக்கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பெரிய ப்ராசஸாகவே.
இருக்கும்.
வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்பும் நண்பர்கள் சின்ன Transaction ஃபீக்கு வந்து பயந்துக்கிட்டு இந்த மாதிரியான தவறுகள் வந்து இனி வந்து பண்ணாதீங்க. ஸோ கண்டிப்பாக வெளிநாட்டில் இருக்கும் உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை கட்டாயமாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான தகவலை சந்திப்போம்.